BluePix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய பொலிட்டிக்கல் பாயிண்ட்ல, அதாவது அரசியல் பார்வையில் முக்கியமான விஷயம் அலச போறோம். இதற்காக சீனியர் ஜேர்னலிஸ்ட் கல்கி பிரியன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் சார். இருக்கோம் சார்.
இப்போ தமிழ்நாடு politics ஏ வந்து ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் எதிர்பார்த்தா அந்த பக்கம், இது எல்லாமே ஆருடங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். திமுக பாஜக பக்கம் செல்கிறதா? இப்படி ஒரு மாயை வந்து, ஏன்னா உதயநிதி போய் அவர் வந்து பிரைம் மினிஸ்டரை பார்த்ததாகட்டும், இங்கே வந்து அடுத்தடுத்த சம்பவங்கள் வந்து ஒரு இணக்கமாக போகிறதற்கு போவதற்கான சூழ்நிலை வந்து ஏற்படுவதாக அரசியல் வல்லுநர்களும் பொதுமக்கள் மத்தியிலும் ஒரு கருத்து நிலவுது. அதை பற்றி எப்படி நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த மாதிரியான ஒரு வதந்தியை வந்து கிளப்பி விடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பாஜக தான் கிளப்பி விடுறாங்க. அவங்க அவங்க தரப்புலேருந்து தான் கிளப்பி விடுறாங்க. ஏன்னா இந்த திமு இந்தியா கூட்டணியில் வந்து ஒரு குழப்பத்தை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக.
அந்த வார் ரூமா
அதே மாதிரி எடப்பாடி தரப்பில் இருக்கிற அதிமுக காரர்களும் இதை கிளப்பி விடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன, இந்தியா கூட்டணியிலேருந்து ஆளுக்களை இழுக்கணும், சிறுபான்மையோர் ஓட்டை வாங்கணும் அப்படின்னு எடப்பாடி நினைக்கிறார். பாஜகவும் எடப்பாடியும் மீண்டும் சேருவார்களானா அது நிச்சயமாக சேருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது தான் என்னோட கருத்து. ஏன்னா இவங்க பிரிந்ததற்கான காரணமே தெளிவாக தெரியாத போது சேருவாங்கிற சந்தேகம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது. ரெண்டாவது, இவங்க பேர் த இவங்க தனியாகவே இருந்தாங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே நஷ்டம், ஓட்டுகள் பிரியும். அதனால் எங்கேயுமே வின் பண்ண முடியாது. எடப்பாடி மூணாவது நாலாவது இடத்துல தான் வருவார் தனியாக போனார்னா. ரெண்டாவது அப்படி மூணாவது நாலாவது போனார்னா அவரோட தலைமைக்கே கேள்விக்குறியாகிடும். அதனால் அதிமுக மீண்டும் ஒன்றுபட வேண்டும் என்ற குரல் வலுவாக எழும். அப்போ எடப்பாடி ஓரங்கட்டப்படுவார். அதனால் அவர் தனியாக போனால் அவருக்கு பிரச்சனை. பாஜகவோடு சேர்ந்து அந்த கூட்டணி, அது தேமுதிக பா பாமக அந்த பழைய கூட்டணி இருக்குல்ல, அதோட சேர்ந்தா ஒரு ஒன்று ரெண்டு இடங்கள் கொங்கு மண்டலத்தில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதனால் அது வந்து மீண்டும் சேருவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. இந்த பேச்சு இருக்குல்ல, உதயநிதி பேச்சு, ஆக்சுவலாக உதயநிதி உதயநிதி வந்து கேலோ இந்தியான்ற ஒரு அது அகில இந்திய மத்திய அரசோட மத்திய அரசோட ப்ரோக்ராம் அது.
ஒரு ஸ்போர்ட்ஸ்,
ஆக்சுவலாக அது வந்து கிராமப்புற விளையாட்டுகளை என்கரேஜ் பண்ணணுன்றதுக்காக கொண்டு வரப்பட்ட விழா. அதுக்காக தான் அந்த இன்விடேஷன் கொடுக்குறதுக்காக தமிழ்நாட்டில் இந்த தடவை நடக்குது. அதனால் இன்விடேஷன் கொடுக்க போனார். அவர் கொடுக்க போன இடத்துல சென்னை இந்த தமிழ்நாட்டில் எட்டு மாவட்டங்கள் ஃப்ளட்ஸ்னால பாதிக்கப்பட்டது. அந்த நிதி இன்னும் ஒரு பைசா கூட கொடுக்கல. கணக்கு பைசா இருக்காங்களே தவிர பைசா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுவும் ரிக்வஸ்ட் பண்ணுறதுக்காக அவர் போனார். அது தவிர வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருச்சியில் வந்து விழா நடந்தது. அந்த விழாவில் வந்து ஸ்டாலின் பிஎம்லாம் கலந்துட்டாங்க. பாரதிதாசன் விழா, அப்புறம் ஏர்போர்ட் விழாலாம் நடந்தது. அதில் ரொம்ப தெளிவாக வந்து பாரதிதாசன் விழாவிலலாம் பேசினார். யார்? ஸ்டாலின். யாருக்கெல்லாம் கல்வி மறுக்கப்பட்டதோ அவர்களுக்கெல்லாம் கல்வியை கொடுத்தது நீதி கட்சி தான் நூறு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ இங்கே நடக்கிறது வந்து திராவிட மாடல், ஒதுக்கப்பட்டவர்களுக்கு கல்வியை கொடுப்பது தான் எங்களது முதல் வேலைன்னு. அதாவது திராவிட மாடல்ன்ற வார்த்தையே கடு கடுகடுப்பாக பார்க்குற பாஜக ஆளுநர் ஆளுநர் மேடையில் இருக்கார். அவருக்கு திராவிட மாடல்னாலே அப்படியே க வேப்பங்காய் சாப்பிட்ட மாதிரி அவருக்கு அவர் எதிர்க்கே அவர் பேசுகிறார். பிஎம்முக்கு மூஞ்சி அப்படியே ஒரு மாதிரி ஆகுது திராவிட மாடல்லாம் பேசும்போது. ஸோ தன்னுடைய கருத்தை வந்து சொல்ல
அந்த திராவிட மாடல்னு சொன்னாலே வந்து அவங்களுக்கு ஒரு வேப்பகாய் கசக்கம்.
அவங்களுக்கு ஒரு ஆமாம். ஆனால் இவர் வந்து அந்த கொள்கை ரீதியாக எந்த அவர் நம்ம ஏன் வந்து பாஜகவோட அவர் வந்து நெருக்கமாக இருக்காருன்னு உங்களை மாதிரி கேள்வி நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன்னா ஃபண்ட்ஸ் கொடுக்கல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனால் தான் ஃபண்ட்ஸ் கிடைக்கும், ஆளுநர் வந்து தயார் தயாராக இருக்கிறார்.
ஏன்னா கோ பேக் modi ன்னு சொன்னது போய் கம் பேக் modi அப்படின்னு மீம்ஸ் எல்லாம் வருது. பட் இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூலே பார்ப்போமே. இப்போ வந்து உதயநிதி போய் பார்த்தாரு, மாநிலத்திற்கு தேவையான விஷயங்களை பேசியிருப்பாரு, இந்த கேல் ஸ்போர்ட்ஸுக்கு வந்து இன்விடேஷன் கொடுத்துருப்பாரு, அரசியல் பேசியிருக்க மாட்டாங்களான்னு.
இல்லை, நான் சொல்ல அரசியல் பேசியிருக்க மாட்டாங்களா நான் உறுதியாக சொல்ல முடியாது. அது கூட அது அதிகாரிகள் இருந்தாங்களா இல்லையானா நமக்கு தெரியாது. அரசியல் என்ன பேசியிருந்தாலுமே ஏன்னா
பட் ஆனால் ஒவ்வொரு காய் நகர்த்தலும் அடுத்தடுத்த, ஏன்னா இப்போ வந்து பொங்கலுக்கு அப்புறம் வந்து துணை முதல்வராக உதயநிதி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொன்று இடியை வச்சு அடுத்தடுத்த இருக்க குற்றச்சாட்டுகளும் அடுத்தடுத்த வழக்குகளும் அமைச்சர்கள் மேலே போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தகவல்கள் வெளியாகிட்டே இருக்கு. அதை பத்தி
நீங்கள் இந்த கோபேக் modi சொன்னீங்கல்ல, அவர் பிரதமர் வந்த அன்றைக்கே கோபேக் modi trend ஆச்சு இன்றைக்கி ஆக்சுவலாக.
ம் ம்
அதனால் கோ கம்பேக் modi லாம் ட்ரெண்ட் ஆகலை, கோபேக் modi தான் ட்ரெண்ட் ஆச்சு.
ம் ம் இல்லை, நான் அதை ட்ரெண்டாக சொல்ல, மீம்ஸில் வந்து அந்த மாதிரி அதை போட்டு இதை போட்டிருந்தாங்க.
அதனால் வந்து இல்லை இருக்கலாம் ஒருவேளை. நான் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த இடி வழக்குகளோ இல்லை வந்து இவரை துணை முதல்வர் ஆக்கிறதோ இல்லை பாஜகவோட நெருங்குறதோ இதெல்லாம் வந்து மூணு தனித்தனி சப்ஜெக்ட். இடி வழக்குகள்லாம் இடி எப்படி அது இடிக்கு ஒரு மூக்கணாங்கயிறு போட்ட மாதிரி அதை நிறுத்தி வச்சுருக்காங்க. இப்போ இடிக்கும் இடி அடுத்த ஆக்ஷன் தமிழ்நாட்டில் எடுக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த அங்கி திவாரி இந்த ஃபார்மர்ஸ் விஷயத்தில் மாட்டிக்கினாங்க, பேசாமல் இருக்காங்க. ரெண்டாவது வந்து துணை முதல்வர் என்ற விஷயம் வந்து இமீடியட்டாக அவர் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவர் சேலத்தில் மாநாடெல்லாம் நடத்துகிறாரு, இளைஞரணி மாநாடு இருபத்தி ரெண்டு இருபத்தொன்று போட்டிருக்காங்க, நடத்துகிறாரு. இருபத்தி நாலு எலெக்ஷனில் திமுக வந்து ஒரு கணிசமான வெற்றியை பெற்றாதான் இவருக்கு துணை முதல்வர் கொடுப்பாங்க. அது வரைக்கும் கொடுக்க மாட்டாங்க.
இப்போ அது எப்படி கன்ஃபார்மாக சொல்கிறீங்க?
அது ஆமாம், அது வரைக்கும் கொடுக்க மாட்டாங்க.
ஏன்னா தொண்டர்களும் மீடியாக்களும் வந்து அவரை வந்து இம்மிடியட்டாக கொண்டு வர போகிறாங்கன்ற மாதிரிலாம் ஒரு துணை முதல்வர் ஆக்கப்படணும் அப்படின்னு அவங்களோட எல்லா சைட்ல இருந்தும் முதல்வர் அவர்களுக்கு ப்ரெஷர் வர்றதா சொல்லப்படுதுல்ல.
வரலாம் சார். ஏற்கனவே குடும்ப கட்சி குடும்ப ஆட்சின்ற பிரச்சாரத்தை பாஜக பலமாக வைக்கிறாங்க. அதனால் இந்த சூழலில் இது கொண்டாந்தாங்கன்னா, தேர்தலுக்கு முன்னாடி கொண்டாந்தாங்கன்னா அதை பற்றி இன்னும் பிரச்சாரம் வலுவாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ முதல்வர் அதை முடிவு எடுத்துட்டாரு,
முதல்வர் வந்து இருபத்தி நாலு எலெக்ஷன்ஸில் திமுக ஒரு கணிசமான வெற்றி, இப்போ லாஸ்ட் டைம் முப்பத்தெட்டு இடத்துல வெற்றி பெற்றாங்க. இந்த தடவை ஒரு குறைஞ்சபட்சம் முப்பத்தஞ்சு இடத்துல வெற்றி பெற்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆன்டி இன்குமன்சி இருக்கும் கண்டிப்பாக. ஒரு முப்பத்தஞ்சு இடத்துல வின் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து உதயநிதியை கொண்டாந்தாங்கன்னா அந்த வெற்றியில் வந்து தெரியாது ஒன்றும்.
தெரியாது,
அப்புறம் நீங்கள் இருபத்தாறு நோக்கி போகும்போது அவரை நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணிகிட்டே போகலாம். இருபத்தாறில் நீங்கள் அவங்க முடிவு எடுத்துக்கலாம். நீங்கள் அவரை வந்து தலைமை பதவி தானே தயார் பண்ணுறீங்க, அது தெரிஞ்ச விஷயம்.
அது தெரிஞ்ச விஷயம் தானே.
திமுகவில் இருக்கிற யாரும் எதிர்க்காத போது அதை ஆதரிக்கிற போது நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அவங்க அவரை மக்கள் ஏற்றுக்கிறாங்கன்னா அடுத்த கட்டம், அது எலெக்ஷனில் தான் தெரிய வரும். அதனால துணை முதல்வர் பதவின்றது ஸ்டாலின் கண்டிப்பாக அவசரப்பட்டு இந்த இளைஞரணி மாநாட்டுக்கு முன்னாடி கொடுக்க மாட்டார்னு நினைக்கிறேன். கொடுத்தால் அது வந்து அவரை எதிர்த்து பாஜக பண்ணுற பிரச்சாரத்துக்கு இன்னும் வலு சேர்க்கும் என்பது என்னுடைய கருத்து. அதனால் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால்
ஸோ துணை முதல்வர் பதவி உதயநிதிக்கு இப்போ கிடையாது.
இரவு இப்போ இருக்காதுன்றது என்னுடைய எண்ணம். டெஃபினட்டாக இருக்காது, அதில் வந்து எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ரெண்டாவது வந்து இன்னொன்று வந்து திமுகவும் பாஜகவும் நெருங்குது இந்த மாதிரி சந்திப்பு மூலமாக அப்படின்னா அதுக்கான சான்ஸே கிடையாது. ஏன்னா சித்தாந்த ரீதியில் திமுகவும் பாஜகவும் நேர் நேர் எதிராக இருக்காங்க. இன்னைக்கு வந்து திமுகவை எதிர்த்து பாஜக ஸ்டேட் பாஜகவோ இல்லை ஆளுநரோ இல்லை மத்தியில் இருக்கிற அமைச்சர்களோ தீவிரமாக எதிர்த்து பேசுறதுக்கு காரணம் அந்த சித்தாந்தம் தான் காரணம். உங்கள் சித்தாந்தம் வேறு, அவங்க சித்தாந்தம் வேறு. ஸோ இது வந்து அடிப்படையில் ஒரு ஐடியாலஜிக்கலான பேட்டெல்லாம் மாறிடுது. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி குறுக்கீடுக்கு மன்னிக்கும், அதாவது சித்தாந்தங்கள் வேறன்னு சொல்லும்போது ஒரு இதே மாதிரி டைமில் வந்துட்டு கலைஞர் வந்து பாஜகவோட கூட்டணி அமைச்சார், அதை அந்த பேச்சுக்குள்ளே வரல. இன்னைக்கு வந்து பாஜக அடிமட்டத்திலிருந்து வளர்ந்துருக்குன்றது உண்மையான விஷயம். அண்ணாமலை அதாவது தமிழிசை வந்து அந்த கட்சியை வந்து கொஞ்சம் உயிர்ப்பு ஏற்படுத்துனாங்க, டெய்லி அவங்களை கிண்டல் பண்ணாலும் மீம்ஸ் பண்ணாலும் வச்சுருந்தாங்க. அதற்கு பிறகு வந்து முருகன் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் இந்த க கட்சி வந்து இந்த சமூகத்திற்கான கட்சின்றது உடைக்கப்பட்டு யார் வேணாலும் எந்த பதவிக்கு வரலாம். இப்போ அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் டோட்டலாக இமேஜ் ஒவ்வொருத்தர் மனசுக்குள்ளேயும் பாஜகனா இந்துக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான கட்சி, இவங்க மட்டும்தான் இந்துக்களின் பாதுகாவலர் அப்படின்ற பிம்பத்தெல்லாம் உடைச்சு அண்ணாமலை கேட்கிற கேள்விகளும் அந்த dmk ஃபைல்ஸ்ன்னு வைக்கிற குற்றச்சாட்டுகளும் வந்து மக்கள் மத்தியில் பெருமளவு வந்து பேசப்பட்டிருக்குல்ல.
இல்லை, அண்ணாமலை எவ்வளோ தூரம் கட்சியை வளர்த்துருக்கார் என்பது வரப்போகிற எலெக்ஷன்ஸ் தான் தெரியும். சோசியல் மீடியா வச்சு நம்ம எதுவும் பேச முடியாது. இங்கே வந்து ஒரு ஓட் ஒரு பெரிய ஓட் பேங்க் சோசியல் மீடியாவை தாண்டி இருக்கு.
ம் இல்லை, இது இது இதுக்கு நான் ஒரு விஷயமா சொல்கிறேன். சோஷியல் மீடியா ஓகே ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் வந்து ஒரு திருவள்ளூரில் ஒரு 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 பூ விற்கும் ஒரு ஒரு இளைஞர்கிட்ட நான் பேசும்போது, நான் என்னடா தம்பி எப்படா ரொம்ப நாள் ஆச்சு அண்ணா, நான் பாஜகவில் சேர்ந்துட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலு பேர், அதாவது திருவள்ளூரும் இல்லை குக்கிராமம் உள்ள வரைக்கும் அது வளர்ந்துருக்கல. இது சோஷியல் மீடியாலாம் வளராது.
இல்லை, நான் சொல்கிறது என்னென்னா, நான் அதுக்கு நானும் பல இடங்களில் டூர் போகிறேன். இது இதுவரையும் பாஜக கொடி இல்லை பா இல்லை சார், அது இல்லை சார், நீங்கள் கேள்வி கேட்கறதுல உரிமை.
இல்லை, இது சொல்றதுனால நம்மளை சங்கிலாம் சொல்றக்கூடாது, சொன்னாலும் பரவாயில்ல, இருக்கிற ஃபேக்டை சொல்கிறேன்.
இதுவரையும் பாஜக கொடிகள் இல்லாத கிராமத்தில் நான் கொடிகளையும் பார்க்குறேன், பாஜக கொடிகளையும் பார்க்குறேன். அது உண்மையான வளர்ச்சியா அப்படின்றது எலெக்ஷனுக்கு தான் தெரியும். அவர் எவ்வளோ தூரம் மூணு பர்சன்ட் ஓட்லேருந்து அதை எவ்வளோ தூரம் கொண்டு போகிறாரு அப்படின்னு நமக்கு தெரியாது. அவங்க ஒரு பரபரப்பாக பண்ணுறாங்க politics ஐ. அண்ணாமலை பரபரப்பாக பேசுகிறாரு, அது பல பொய்கள்லாம் வேறு இருக்குது அதில். அவர் நிறைய பொய் சொல்கிறார், நிறைய பொய் சொல்கிறாரு.
ஆ நிறைய பொய் சொல்றாங்க,
அதனால் வந்து அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவர் பொய் சொல்லி கட்சியை வளர்க்குறாரு.
அரசியல் வரலாறு திருச்சும் சொல்றாங்க, சில மறைக்கப்பட்ட உண்மைகளே முன்வைக்கிறாங்க.
ஆமாம், அதனால் வந்து நம்ம அதை வந்து திமுக அதை கவுண்டர் பண்ண வேண்டியது அவங்களுடைய வேலை. அவர் வந்து இப்போ ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு கட்சியை பரபரப்பாக வச்சிருக்காரு. அவங்க கட்சியில் ஊரில் இருக்கிற எல்லா குண்டா குண்டாஸ் ஆக்டில் இருக்கிற எல்லாரையும் சேர்த்துருக்காரு. எல்லா ரவுடிகளும் பாஜகவில் சேர்ந்துருக்கான். நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு வருஷத்து ஆறு மாதம் பேப்பர் எடுத்துக்கோங்க சார், நான் இன்றைக்கி சவால் விடுறேன். குறைஞ்சபட்சம் ஐம்பது பாஜகவினர் கடத்தல் கேஸு, பாலியல் கேஸு, இந்த மாதிரி சிட் ஃபண்ட் நடத்தி மோசடி பண்ணுற கேஸு, ஆள் கடத்தல் கேஸு, இதில் கைதானவங்க நிச்சயமாக குறைந்தபட்சம் ஐம்பது பேரை நீங்கள் பார்க்கலாம். ஆறு மாதம் பேப்பர் எடுத்துக்கோங்க, எந்த பேப்பரும் எடுத்துக்கோங்க. அப்போ ஆமாம், நீங்கள் அதிகமாக கூட இருக்கலாம் எண்ணிக்கை.
கவுண்டிங் கம்மியா இருக்கு.
நான் சொல்கிறேன் அந்த அளவுக்கு பாஜக வந்து,
இல்ல, இன்னைக்கு எல்லா ரவுடிகளுக்கும் புகலிடமா பாஜக இருக்குதுன்ற ஒரு பேச்சு, அது உண்மை ஃபேக்ட் தான்.
ஏன்னா அவங்க அவங்க ஒரு பாதுகாப்பாக நினைக்கிறாங்க.
அவங்க ஒரு பாதுகாப்பாக நினைக்கிறாங்க. மத்தியில் வந்து நம்ம modi நம்மளை பாதுகாப்பார், அண்ணாமலை பாதுகாப்பார் அப்படின்னு நினைக்கிறார். இல்லை, நீங்கள் ஒரு விவசாயியோட நிலத்தை அபகரிக்கிறான், அந்த பக்கத்தில் இருக்கிற பாஜக மாவட்ட செயலர், ஒரு பிரிவு மாவட்ட செயலாளர், அவன் நல்லவன் சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஊழல் பண்ணுறான், அவனை பிடிச்சா அவன் நல்லவன் சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு அண்ணாமலை. இப்படிப்பட்ட ஆளுகளை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அவரை போய் நீங்கள் வந்து ஆகா ஓக பிரமாதமாக பண்ணுறாருன்னா ஏதோ ஒன்று அதிரடியாக பண்ணி ஏதோ ஒன்று கட்சியை வளர்க்கணும்னு ட்ரை பண்ணுறாரு. அதில் பொய் எவ்வளோ உண்மை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து பொய் அதிகமாக இருக்குன்றதை நம்ம உணர்றோம். தேவையில்லாத ஒரு, அதாவது அந்த அவர் அவர் அவரை சப்போர்ட் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே வந்து இதுக்கு மா நியாயத்துக்கு மாறாக இருக்குது ஆக்சுவலாக. அது அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு.
ம்
ஒரு பக்கம் அவர் பண்ணட்டும், அவர் கட்சியை வளர்க்கறது ஏதோ ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. நம்மளுடைய பாயிண்ட் அது என்னன்னா, சித்தாந்த ரீதியாக நேர் எதிர் எதிராக இருக்கிற திமுகவும் பாஜகவும், அது தவிர இந்த மாதிரியான எதிர் எதிராக இருக்கிறதுனாலேயே தமிழ்நாட்டில் இருக்கிற ஆன்டி modi ஓட் பேங்க் இருக்குல்ல, அது சிறுபான்மையோராக இருக்கட்டும், சிறுபான்மையோர் அல்லாதவராக இருக்கிற ஆன்டி modi இருக்காங்க, அவங்களும் இருக்காங்கல்ல, சிறுபான்மையோர் இல்லாத மற்றவங்களும் ஆன்டி modiயில் இருக்காங்கல்ல, அதுதான் வந்து திமுகவுடைய ஓட் பேங்க், முக்கியமான கோர் ஓட் பேங்க்.
ஆமாம்.
இன்னைக்கு திமுக கணக்கு எடுக்கும் போது எப்படி ஆரம்பிக்கிறாங்க, வாக்குச்சாவடி வாக்கு எண்ணிக்கையில் பதிமூணு பன்னெண்டு பதிமூணு பர்சன்ட் ஸ்ட்ரைட்டாக வந்தது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் பதினாலாவது பர்சன்ட்லேருந்து அவங்க ஆதரவு ஓட்டுகள் வருது. அப்போ அந்த எடுத்த உடனே கிடைக்கிற பன்னெண்டு பதினஞ்சு பர்சன்ட் இருக்குல்ல ஓட்டு, அந்த ஓட்டை அவங்க இழந்துருவாங்க. இழந்துட்டாங்கன்னா அவங்களோட ஓட்டு இருபத்தஞ்சி முப்பது சதவீதத்துக்கு குறைஞ்சிரும். அது ரொம்ப மோசமான ஒரு விளைவை உண்டாக்கும் அவங்களுக்கு. ரெண்டாவது வந்து அவங்க பாஜகவோட நெருங்கினா Congress உடைய தொடர்பை இழந்துருவாங்க. Congress ஓட தொடர்பை இழந்துட்டீங்கன்னா நீங்கள் மதச்சார்பற்ற அணின்ற பேரை இழந்துருவீங்க ஆக்சுவலாக. ஏன்னா congress இருக்கிறதுனால தான் அந்த அணி வந்து மதச்சார்பற்ற அணியாக இருக்குது. ஒன்ஸ் congress இல்லாத போனால் அது மதச்சார்பற்ற அணியாக, congress இல்லாத ஒரு அணியை வந்து மதச்சார்பற்ற அணின்னு சிறுபான்மையர் கருத மாட்டாங்க.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ இவங்க
Congress ஐ தான் அவங்க நம்புறாங்க ஆக்சுவலாக. congress திமுகவில் இருக்கனால திமுகவையும் நம்புறாங்க ஆக்சுவலாக. ஏன்னா அந்த மாநில கட்சிகள் எந்த நேரத்தில் என்ன மாதிரி முடிவெடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால வந்து இந்த congress வந்து ஒரு அணியில் இருக்கிறது வந்து அந்த மாநில கட்சியான திமுகவுக்கு வந்து மதச்சார்பற்ற அணி என்று உறுதியாக வலுவாக சொல்வதற்கு ஒரு அடையாளமாக அது இருக்குது ஆக்சுவலாக. அதனால வந்து இந்த நீங்கள் பாஜகவை நெருங்கினீங்கன்னா உங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜ் அட்வான்டேஜ் ஜாஸ்தி. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா இந்த திமுக அது மாதிரி பண்ணினாங்கன்னா, பாஜகவோட நெருங்குற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுத்தாங்கன்னா அது தற்கொலைக்கு சமமானது என்பது என்னுடைய கருத்து.
இப்போ அது சூசைட் மாதிரி, சூசைடு தான்.
ஆமாம், சூசைடு தான் அது.
ம்
பாஜகவை நீங்கள் நெருங்கி போகிற மாதிரியான தோற்றம் கொடுக்குறதோ, இல்லை உண்மையிலேயே இந்த இடி கேஸுக்காகவோ, இல்லை ஃபண்ட்ஸ் கொடுக்கல அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும், இந்த மாதிரி விஷயம் உரிமையை கேட்டு பெறது வேற. இந்த ஃபண்ட்ஸ் கொடுக்கலன்றதுக்காகவோ இதுக்காகவோ நீங்கள் ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறீங்கன்னா நீங்கள் உங்கள் வாக்கு வங்கியை இழப்பீர்கள், நீங்கள் தற்கொலைக்கு சமமான ஒரு செயலை செய்கிறீர்கள் என்பது என்னோட கருத்து.
ஓகே, உங்களோட அழகான அருமையான கருத்துக்கள். ஏன்னா இது வந்து ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னா எங்களோட மூவ்மெண்ட் எல்லாமே வந்து பாஜக திமுக கூட்டணின்ற breaking news கூடிய சீக்கிரம் வந்துருமான்னு இருக்கும். அதற்கு தெளிவான விளக்கம் கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.